வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். அறிஞர் அண்ணாவின் 57வது நினைவு நாள் தாங்கல் டி மணிமாறன் ஏற்பாட்டில் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் அஜாக்ஸ் S. பரமசிவம். தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் மற்றும் தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி ஆணைக்கு ஏற்ப திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் மாதவரம் வி மூர்த்தி அறிவுறுத்தலின்படி இன்று 3.2.2026 காலை அறிஞர் அண்ணாவின் 57வது நினைவு நாளை முன்னிட்டு 14வது மேற்கு வட்ட அதிமுக செயலாளர் தாங்கல் டி மணிமாறன் ஏற்பாட்டில் திருவொற்றியூர் நெடுஞ்சாலை தாங்கல் பகுதியில் அமைந்துள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து ஏழை எளியவர்களுக்கு நிதியுதவி மற்றும் நல உதவி வழங்கினார் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி அதிமுக செயலாளர் அஜாக்ஸ் S. பரமசிவம். இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி வட்ட அதிமுக செயலாளர்கள் ஜெயமதன், TS. Prakash, SM. அரசு, அம்சா தோட்டம் ஏ ராஜி, சாகுல் ஹமீது, VDS Inbanathan, Murali, Reagan ஆகியோருடன் மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் ஏ குமரன், வட்ட பொருளாளர் தீனன், வட்ட அவைத்தலைவர் என் இன்பசேகரன், MS. Karthik ஆகியோருடன் பேனர் டி கார்த்திக், கே பாபு, எம் பாலன் மற்றும் சைக்கிள் ஷாப் ஆறுமுகம் உள்ளிட்டவர்களுடன் அப்பகுதியைச் சேர்ந்த ஆண்கள், பெண்கள் பலர் கலந்து கொண்டார்கள்.
புரட்சி தலைவர், புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி தலைவி.